ஒரு முகமாய் ஆறுமுகமாய் இங்கும் அங்குமாய் இணையில்லா பேரமுதாய் தத்துவமாய் இருந்தும் இல்லாததுமாய் எங்கெங்கும் ஒளி வீசும் எண்ணிலா தாரகையாய் எழுந்தருளும் ஒளியே என்னுள் வருவாய் பெருமானே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் ஏன் திருமணம் செய்யக்கூடாது? பொதுவாக ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்வதை அனைவரும் தவிர்ப்பது நல்லது. ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யும்போது கோச்சார நிலைவரப்படி இருவருக்கும் ஒரே மாதிரியான கிரகசாரத்தை ஏற்படுத்தும். பையனுக்கு அஷ்டமத்தில் குரு வந்தால் மனைவிக்கும் அந்த நேரத்தில் குரு அஷ்டமத்தில் வரும். அதே போல் ஏழரை சனியும் இருவருக்கும் வந்தால் சேர்ந்தே வரும். அப்போது அந்த ஏழரை சனி இருவருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே டைமில் வந்து நடக்கும்போது என்னாகும்? பாதிப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். திக்கு முக்காடி போகணும். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஏழரை சனி நடந்தாவே முதல் ரெண்டரை வருடம் வந்து விரைச்சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ரெண்டரை வருஷம் வந்து ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க. மூணாவது ரெண்டரை வருஷம் வந்து பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஜென்மச்சனி நடந்து இன்னொருவருக்கு விரைச்சனி நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணும்போது என்னாகும்? ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் விரைச்சனிங்கிறது ஆரம்பிக்கும். அடுத்தது ஜென்மச்சனிங்கிறது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மூணாவது ரெண்டரை வருஷம் விரைச்சனிங்கிறது நடக்கும். அப்போது அந்த சனி பகவானுடைய ஆதிக்கங்கிற வந்து அந்த இடத்துல வந்து அதிகமாகும். அப்போது கணவர் மனைவிக்குள்ளே அந்த வசியத்தன்மைங்கிறது கெட்டு போகும். இப்போ ஒரு குடும்பத்தில் கணவரோ மனைவியோ ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று வந்து லட்சுமி வசியங்கிறது இருக்கணும், ரெண்டாவது வந்து குடும்ப வசியங்கிறது இருக்கணும். லட்சுமி அப்படிங்கிறத வந்து காசு பணம் செல்வாக்கு அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து நம்ம சொல்லுவோம். குடும்ப வசியங்கிறது என்ன? ஆணுக்கு பெண் வசியமாகவும் பெண்ணுக்கு ஆண் வசியமாகவும் இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் பெற்ற குழந்தைகளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவங்கள வந்து நல்லபடியாக ஆளாக்கி வளர்க்க முடியும். அதுவே அந்த குடும்ப வசியம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கணவர் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா அது வந்து யாரை பாதிக்கும்? அடுத்தது வந்து அவங்களுக்கு பிறந்த பெற்ற குழந்தைகளை பாதிக்கும். கணவருக்கு மோசமான கோச்சார நிலை இருந்தால் மனைவிக்கு அந்த சமயத்தில் வந்து சுபமான அல்லது மிதமான கோச்சார பலன் இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் வந்து வழிநடத்த முடியும். இப்போ அப்போதுதான் கொஞ்சமாவது சிரமப்படாமல் ஒருவர் கஷ்டப்பட்டாலும் இன்னொருவர் வந்து குடும்பத்தை நடத்துவார். அதை விட்டுவிட்டு இருவருக்கும் ஒரே சமயத்தில் மோசமான தசாபலன் வந்தால் குடும்பத்தை வந்து பார்க்க முடியாது, ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள முடியாது. இதனால் ஒரே ராசியிலேயோ ஒரே நட்சத்திரத்திலேயோ திருமணம் செய்யக்கூடாது என்கின்றனர் நம் முன்னோர்கள். ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஒரே திசை எனும்போது அந்த வீட்டுக்குள்ளே வந்து என்ன ஆகுது அப்படின்னா நீயா நானா அப்படிங்கிற போட்டி மனப்பான்மைங்கிறத வந்து அதிகமாகும். அப்போது ஒரே இடத்துல கீரியும் பாம்பும் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வந்து கணவர் மனைவி வந்து மாறிடுவாங்க.
நடிகனுக்கு தெரிந்து எத்தனையோ ஏக நட்சத்திரம் கொண்ட தம்பதியர்கள் பிரிவினையாகியுள்ளார்கள். அதேபோல் ஒரு சில ஏக நட்சத்திர தம்பதிகள் கடைசி வரையில் ஒருவருடன் ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டு ஆனால் சேர்ந்தும் வாழ்ந்துள்ளார்கள். ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி, அது என்னதான் வந்து மனப்பொருத்தம் அமைந்தாலும் ஒருத்தருக்கு வந்து வந்து லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. அந்த லவ் மேரேஜ் பண்ணும்போது நமக்கு வந்து எந்த ஒரு மனஸ்தாபங்கிறது இருக்காது. அதே ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் குடியேறும்போது அந்த மனப்பொருத்தங்கிற வந்து அவங்களுக்குள்ளே இல்லாத அளவுக்கு ஆயிரும். காரணம் என்ன அப்படிங்கிற வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி அப்பனுக்கும் மகனுக்கும் ஒரே ராசி நடந்துச்சு அப்படின்னா ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அப்பாவும் மகனும் ஒரே இடத்துல ஒரே டைமில் ஒரு நேரத்தில் எந்திரிக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது, ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது. அப்பனை விட்டு மகன் வந்து தள்ளி இருக்கணும், மகனை விட்டு அப்பா தள்ளி இருக்கணும், இல்லை பையனை வந்து ஹாஸ்டலில் படிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது அப்பாவுக்கும் மகனும் இல்லை அப்பாவுக்கு பொண்ணும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருந்தால். இப்போது கணவர் மனைவின்னு வரும்போது ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருக்கும்போது என்னாகும்? கணவர் விட்டு மனைவியோ மனைவி விட்டு கணவரோ தள்ளி இருக்க முடியுமா? முடியாது. அதனால தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முடிந்த அளவுக்கு பொருத்த ரீதியாக ஒரே நட்சத்திரம்னு வரும்போது ரஜ்ஜி பொருத்தங்கிறது வராது. ஆனால் ராசி பிரகாங்கிற வந்து சில பொருத்தம், முக்கியமான பொருத்தம் எல்லாமே வந்து கண்டிப்பாக வரும். அதை வந்தாலும் ஒரே ராசி அப்படின்னு வரும்போது நாம் வந்து முடிஞ்சளவு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நன்றி, வணக்கம்.